என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஃபிஷ் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் நான் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், கொத்தமல்லி, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு, கொஞ்சம் லெமன் ஜூஸ் எல்லாமே போட்டிருக்கேன். ஸோ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுக்கலாம். லெமன் ஜூஸ் ஒரு ஆஃப் லெமன் தான் நான் ஊற்றிருக்கேன். ஸோ உப்பு, காரம் எல்லாமே நமக்கு தேவையான அளவு போட்டுங்க. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம வறுக்கும் போதே மணம் செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா rest கொடுத்துடலாம்.
When you put fish fry that time.
Five minutes. After five minutes நம்ம கேஸ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க ஃபிஷ்ஷெல்லாம் நம்ம ஒன்றோட ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம், ஒன் பை ஒன்னாக. ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஷாலோ ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஸோ பண்ணிவிட்டு டேர்ன் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் நம்மளுடைய ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. ஸோ நல்லா டேர்ன் பண்ணி விட்டுருங்க எல்லாத்தையுமே. ஆல்ரெடி நம்ம சேனலில் புதுசாக யாராச்சும் பார்க்கணும் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
What?
பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. எல்லாத்தையுமே திருப்பி விட்டாச்சு. நம்மளுடைய ஃபிஷ் ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் மீண்டும் சுவைக்க தோணும் Hannas Kitchen Tamil.